Welcome to Ananda Samayal. நம்ம இன்றைக்கி வீட்டில் வச்சுருக்க மூணு பொருளை வச்சு அழகாக கேக் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம அளக்கிறோமோ அதே கப்பு அளவு தான் நம்ம இந்த ரெசிபி செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த கப்பு அளவு தான் எடுக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சர்க்கரை வந்து முக்கால் பாகம் எடுத்திருக்கேன். எடுத்து இதை அரைச்சி அதில் அரை வந்து நம்ம சேர்த்தா போதும். தூளான பிறகு அந்த சர்க்கரையில் அரை கப் சேர்த்தா போதும். அரை கப் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ பொடிச்ச பிறகு சர்க்கரை கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுது, மீதம் கொஞ்சம் நின்றுடும். அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ இதே கப்பால் ஒரு கப் பால் சூடு பண்ணி ஆற வச்ச பால், தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாத நல்லா திக்கான பால். இதை வந்து கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை பேக்கிங் பவுடர், ஒரு சிட்டிகை சோடா மாவு, மூணையும் போட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம எந்த கேக் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் அந்த ட்ரேவில் சுற்றி நான் வெண்ணெய் தடவிருக்கேன். நெய் வாசனை ஓகேன்னா நெய் தடவிக்கலாம். வெண்ணெய் தடவிருக்கேன். அந்த வெண்ணெய் தடவிட்டு அதே அளவில் பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுடலாம். இப்போ அந்த பட்டர் பேப்பர் மேலேயும் கொஞ்சம் வெண்ணெயை தடவிடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், வாசனை இல்லாமல் எண்ணெய். இல்லை உங்களுக்கு நெய் ஊற்றினா அந்த ஸ்மெல் பிடிக்கும்னா ஓகே நெய் ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரேவில் ஊற்றிடலாம்.
ட்ரேவில் ஊற்றிட்ட பிறகு ட்ரேவை ஒரு ஷேக் பண்ணிடலாம். ஏன் ஷேக் பண்ணனா எல்லாம் சமமாக ஆகிடும். ஒரு இடத்துல மேடாக ஒரு இடத்துல பள்ளமாக அப்படி இருக்காது. ஒரு ஷேக் பண்ணணுமா அந்த ரவையும் அந்த இது வந்து கலவை நல்லா சமமாக ஆகிடும். அதன் பிறகு நட்ஸு நம்மளுக்கு என்னென்ன விருப்பமோ, நான் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா போட்டிருக்கேன். உங்களுக்கு டியூட்டி ஃப்ரூட்டி எது என்ன பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இது தான் போட்டிருக்கேன். போட்டு குக்கரில் ஒரு ஸ்டாண்டு வச்சு, குக்கர் வந்து ஆல்ரெடி நல்லா சூடாகிட்டுருக்கு. அந்த குக்கரில் எடுத்து இதை வச்சுட்டு மூடி போட்டுடலாம். கிளாஸ் கட்டோ வெயிட்டோ எதுவுமே போட வேணாம். குக்கர் மூடி மட்டும் போட்டுட்டு ஒரு முப்பது நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுடுங்க. முப்பது நிமிஷம் பொறுத்து எடுத்தோமா கேக் இப்படி இருக்கும். இப்போ வந்து அந்த ஓரத்தை மட்டும் நம்ம முதல்ல கத்தியால் எடுத்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு சூடாக இருக்குது, அது கொஞ்சம் ஆறட்டும். கை பிடிக்க முடியாத அளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ அந்த ஓரத்தை அந்த கத்தியில் அப்படி எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த ட்ரேவ்லேயே கட் பண்ணிக்கலாம். என்ன ஷேப் தேவையோ கட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு அதை நல்லா திருப்பி ஒரு தட்டு தட்டினாலே எல்லாம் அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒரு கப் ரவை தான் போட்டோம். ரவை கொஞ்சம் கூடுதலாக போட்டால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் ரெண்டு பேர் தான் பிள்ளைங்க, அதனால் ஒரு கப்பு ரவை தான் போட்டேன். இதை வந்து இப்போது நம்ம திருப்பி எடுத்து நம்ம கட் பண்ணியிருக்க அந்த ஒரு பீஸ் எடுத்து பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, நல்லா சாப்பிட்டா. Thank you.